இன்று காலை சென்னை விமான நிலைய கழிவறையிலிருந்து வெளியே வந்த நபர் ஒருவர் மீது சந்தேகம் ஏற்பட்டு இன்டெலிஜென்ஸ் அதிகாரிகள் அவரை பிடித்து விசாரித்ததில் அவர் தன் ஆசன வாயில் வைத்து கடத்தி வந்த 3 தங்க பேஸ்ட் பார்சல் பிடிபட்டது. இதற்கு தலைமை தாங்கியது சென்னையை சேர்ந்த ஒரு பிரபல யூடியூபர் சபீர் அலி. சபீர் அலி ஷாப்பிங் பாய்ஸ் என்ற பெயரில் குறைந்த விலையில் கிடைக்கும் வீட்டு உபயோகப் பொருட்களை பற்றி வீடியோக்கள் வெளியிட்டு வந்தார். அவருக்கு வாட்ஸ்அப் மூலம் இலங்கை தங்க கடத்தல் சிண்டிகேட்டுடன் தொடர்பு ஏற்பட்டது. சென்னை விமான நிலைய லவுஞ்சில் கடை வைப்பதற்காக டெண்டர் விடப்பட்டது. தங்க கடத்தல் சிண்டிகேட் சென்னை விமான நிலையத்தில் தங்களுக்கு ஒரு கடை இருந்தால் தங்கம் கடத்துவது எளிதாக இருக்கும் என்று கருதியது. கடை நடத்த அவர்கள் தேர்வு செய்த நபர் சபீர் அலி. அதன்படி சுங்கத்துறை அதிகாரி செல்வநாயகம் சபீர் அலிக்கு கடை ஒதுக்கீடு செய்யும்படி வித்வேதா PRG நிறுவனத்துக்கு சிபாரிசு செய்தார். கடை நடத்துவதற்கு 70 லட்சம் டெபாசிட் தொகை கட்ட வேண்டும். தங்க கடத்தல் சிண்டிகேட் அதற்கு பணம் கொடுத்து ஏர்ஹப் என்ற பெயரில் சபீர் அலிக்கு கடை வைத்துக் கொடுத்தது. தனிமரம் தோப்பாகுமா? கடையில் வேலை செய்ய 7 பேரை சேர்த்தார்கள். அவர்கள் இலங்கையில் இருந்து வரும் பயணிகளிடம் தங்க பேஸ்ட் பார்சலை பெற்று ஆசன வாயில் வைத்து வெளியே சென்று பார்ட்டிகளுக்கு சப்ளை செய்வார்கள். அவர்களிடம் செக்யூரிட்டி அடையாள அட்டை இருந்ததால் அவர்களை யாரும் சோதனையிடவில்லை. இப்படி கடந்த 2 மாதங்களில் 167 கோடி ரூபாய் மதிப்புள்ள 267 கிலோ தங்கம் கடத்தப்பட்டுள்ளது. இதற்காக சபீர் அலி மற்றும் வேலை பார்த்தவர்களுக்கு கொடுக்கப்பட்ட கமிஷன் 3 கோடி ரூபாய். ஏர்ஹப் கடைக்கு சீல் வைக்கப்பட்டு சபீர் அலியும் கடையில் வேலை பார்த்தவர்களும் கைது செய்யப்பட்டனர். சுங்கத்துறை அதிகாரி செல்வநாயகத்துக்கும் கடைகளை ஒதுக்கீடு செய்ய உரிமை பெற்றிருந்த வித்வேதா PRG நிறுவனத்துக்கும் தங்கக் கடத்தலில் ஏதும் தொடர்பு உள்ளதா என்றும் விசாரணை நடைபெற்று வருகிறது.